பெண்மணி, உத்தமி பத்தினி, உயர்ந்தவள் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அம்மா ஞாபகம் வர்றாங்க. ஜெயிலில் அந்த அம்மா சந்தித்தேன். நல்ல குடும்பத்தில் இருந்து வந்தவங்க, நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. பார்த்தா ஒரு குடும்பினி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கல்யாணம் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு உறவு, ஆண் பெண் உறவு சேர்ந்து வாழ்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. நல்லா போய்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் அவர் ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாரு. அப்போ இந்த அம்மா ஒரு கால்கன்னு சொல்கிறாங்களா, விபச்சாரின்னு சொல்கிறாங்களா, அல்லது விலை மாதன்னு சொல்கிறாங்களா, எனக்கு தெரியாது. வணக்கம். ஒரு ஜேர்னலிஸ்டாக என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த நபர்கள் ஆயிரம் இருக்கலாம். சில நபர்கள் மாத்திரம் என்னை ரொம்ப ஆழமாக உணர்வுகளை பாதித்த அல்ல உணர்வுகளை உண்டாக்குன அல்லது மறக்க முடியாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க இருக்காங்க. நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டை வேலை பார்க்கும்போது உண்மை கதைகளை கொண்டு வர்றதுக்காக சில மாதங்கள் பெண்களுடைய ஜெயிலுக்கு, அதாவது விமென் பிரிசனர்ஸ் இருக்கிற ஜெயிலுக்கு போய் அவங்களை சந்தித்து உரையாடி கதைகளை கொண்டு வந்தேன். அது தெலுங்குல வார்த்தைன்னு ஒரு பத்திரிக்கை, தமிழ் லெமோரியான்னு ஒரு பத்திரிக்கை மும்பையிலேருந்து வர்றது, அப்புறம் ஹிந்தி, இது மாதிரி மூணு நாலு மொழிகளில் வெளிவந்தது. அந்த கதைகளில் ஒரே ஒரு பெண்மணி மாத்திரம் இன்றைக்கும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பெண்மணி, உத்தமி பத்தினி, உயர்ந்தவள் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அம்மா ஞாபகம் வர்றாங்க. கதைக்கு வருவோமே. ஜெயிலில் அந்த அம்மா சந்தித்தேன். நல்ல குடும்பத்தில் இருந்து வந்தவங்க, நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. பார்த்தா ஒரு குடும்பினி அப்படின்னு சொல்லலாம். ஜெயிலுக்கு ஏன்னு வந்து கேட்கும்போது கதை ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல குடும்பத்தில் பிறந்து நல்லா வளர்ந்து அப்பா அம்மா ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. போன இடம் சாதகமாக இல்லைன்னு நினைக்கிறேன். மருமக மாமியா உறவுகள் அல்லது கணவன் மனைவி உறவு அல்லது நாத்தனார், எத்தனையோ ஒரு சூழ்நிலைகள் அவங்களுக்கு சாதகம் இல்லாதனால ரெண்டு வருடத்துக்கு அப்புறமேலு வீட்டிலிருந்து வெளியே வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. தன்னுடைய தாய் தந்தர்களும் ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாங்க. நல்லா இருந்த குடும்பம் நடுவீதிக்கு வந்தது மாதிரி இந்த பொண்ணுக்கு வாழ்க்கையில பிடிப்பில்லாம தடுமாறுது. கணவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பார்க்க ஸ்மார்ட்டாகவும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்கிறதுனால நிறைய ஈர்ப்புகள் வருது. கொடிக்கு ஆதாரம் இல்லாமல் பறக்கும்போது பாலிவல் வந்து தன்னுடைய தேரை கொடுத்த மாதிரி யாரோ வர்றாங்க. அவர் கூட இந்த அம்மா உறவு கொண்டாடுது. ரெண்டாவது கல்யாணம் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு உறவு, ஆண் பெண் உறவு சேர்ந்து வாழ்றாங்க. ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. நல்லா போய்கிட்டு இருக்க அந்த சமயத்துல அவர் ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாரு. இப்ப மீண்டும் கொடி தேடுது. ஏன்னா ஒரு பொண்ணு கொஞ்சம் ஸ்மார்ட்டா கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க தனியாக வாழ்றது கஷ்டம் இந்த சமுதாயத்தில். என்ன பண்ணுவாங்க, திருப்பி ஒரு தேடுதல். இது மாதிரி தேடுதலில் வரும்போது மூணு நாலு ஆண்களோட உறவு வைக்கும் போது மெல்ல மெல்ல அவள் ஒரு இது அப்படின்னு பட்டயம் கட்டிடுறாங்க. ஏன்னா மெல்ல மெல்ல சொசைட்டிக்கு வெளியே அப்படியே போகுது. அப்ப இந்த அம்மா ஒரு கால்கன்னு சொல்றாங்களா, விபச்சாரின்னு சொல்றாங்களா, அல்லது விலை மாதன்னு சொல்றாங்களா, எனக்கு தெரியாது. வேற வழி இல்லாமையோ மார்க்கம் இல்லாமையோ அந்த அம்மா இந்த தொழிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதான் உண்மை. கேட்கலாம், வேலைக்கு போகலாம்ல, போன இடத்துல இதே வம்பு வந்தது. போன இடத்துல வீட்டுக்காரன் எனக்கு வப்பாட்டியா இருந்துக்குன்னு சொல்றேன். அப்படி இருந்து பார்த்தாங்க, அது நடக்கல. ஒரு ஸ்கூல்ல போய் கூட்டி வேலை செய்யலாம், சமைச்சு போடலாம்னா அங்க இருக்க ஒரு தொடர்பு வந்துருது. இது மாதிரி கழுகுகள் காத்திருந்து கடைசியில அந்த அம்மாவை சமுதாயம் ஒரு விபச்சாரியா மாத்திருச்சுங்க. அதான் உண்மை. மலையாளத்துல ஒரு படம் வந்தது, நீங்கள் என்னை கம்யூனிஸ்ட் ஆக்கினீர்கள். அதே மாதிரி இந்த அம்மா சொல்லுது, இந்த சமுதாயம் விபச்சாரி ஆக்குனாங்க அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு நான் தெலுங்குல கூட அதையும் போட்டேன், நீங்க என்னைய விபச்சாரி ஆக்கிட்டீங்கன்னு சொல்லி டைட்டில் போட்டேன். சரிங்க, அந்த அம்மா விபச்சாரி ஆயிடுச்சா ஆனதா அதை பற்றி போஸ்ட் போட இப்போ பட்டயம் கட்டாங்க சமுதாயத்தில். இந்த சமுதாயம் அது மாதிரி சமுதாயம் இல்லையா, ஆண்கள் போனால் ஒரு பேர் இல்லை, பெண்கள் போனால் இந்த பேர். இப்போ இந்த அம்மாட்ட ஏன் ஜெயிலுக்கு வந்தேன்னா, நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறதுனாலையும் அழகு இருக்கிறதுனாலையும் இன்டெலிஜென்ட் இருக்கிறதுனாலையும் ஏன் திருப்பி சொல்கிறேன்னா அது பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நல்ல சமுதாயத்தை பழக்கப்பட்டதுனால, உயர்ந்த சமுதாயத்தில் உறவு இருந்ததுனால பணம் சம்பாதிச்சாங்க, கார் இருக்குது, ஒரு வீடு இருக்குதுங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த அம்மாவுக்கோட உறவுகள் ஆண்கள் ஒரு அதிகமானதுனால போட்டி வந்து எவனோ ஒருத்தங்க பற்றி வச்சுட்டேன். ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கும்போது ரெய்டு நடக்குது, இந்த அம்மாவை பிடிக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க வர்றாங்க, ஏதோ நடக்குதுங்க, வெளியே வந்துட்டாங்க. இப்போ அந்த ஊரை விட்டு வெளியே போகணும், போக முடியாதுன்னா வீடு இருக்குது, கார் இருக்குது, போக முடியாத சூழ்நிலை. சரி, எப்படியோ வாழ்வோம்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த தொழிலை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது பேர கதை கதை அது விட்டுருங்க, அந்த அம்மா தொழில் இருக்குது, அதான் உண்மை. இந்த சமயத்தில் தான் அந்த அம்மா சொல்லுது, நான் இது மாதிரி எத்தனையோ பேரை சந்திச்சதுல ஒரு நபர் என்னை ரொம்ப ஈர்த்தாருன்னு அந்த அம்மா சொல்லுது. யாருன்னு கேட்டேன். இந்த அம்மாவுக்கு அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசுக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பையன் வரானா அந்த அம்மாட்ட, பையனுக்கு வயசு பதினாலு, ஒரு பணக்கார வீட்டு பையன் மாதிரி தோணுது. இந்த பையன் இந்த அம்மாட்ட வந்தானா இந்த அம்மாவை பற்றி புகைப்படம் ஃபேஸ்புக்கில் அப்புறமேலு வேற பதிவுகள்லாம் வந்து ஃபோட்டோ பேப்பரில் வருது, கேஸ் வருது. இன்னமும் இந்த பையனுக்கு அந்த அம்மாவோட ஈர்ப்பு. இந்த விஷயம் தெரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சி இந்த அம்மாட்ட வர்றேன். கையில் ஒரு பத்தாயிரத்தை எடுத்துக்கிட்டு, உங்கள் கூட நான் உறவு வச்சுக்கிறேங்க, உங்கள் மேலே ரொம்ப ஈர்ப்பாக இருக்குது, எப்படியாவது ஒரு நாள் உங்கள்கிட்ட செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வர்றேன். பையனுக்கு வயசு பதினாலு, இந்த அம்மாவுக்கு நாற்பத்தி ரெண்டு. இந்த அம்மா ஒன்றும் சொல்லலை, வாங்க உட்காருன்னு சொல்லுது. பணத்தை பற்றி ஒன்றும் பேசலை, டீ கொடுக்குறாங்க. அந்த பையன் சொல்கிறான், எப்படியாவது சீக்கிரம் நான் போகணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்றேன். கூப்பிட்றத அவன் அவ்வளவு ஜாலியாக பேசலை, கொஞ்சம் பயந்து பயந்து விசாரணை பண்ணும்போது ஒரு பெரிய வீட்டு பையன், அவனுக்கு இது மேலே பெரிய ஆவல், அதாவது செக்ஸ் மேலே செக்ஸ் செய்யணும் அதெல்லாம் ஆவல், எப்படி வருதுன்னு தெரியாது, அது அது ஒரு பெரிய கதை, அதை விட்டுருவோம். இந்த அம்மா மெல்ல அந்த பையன்கிட்ட பேசுது. பேசிட்டு என் வயசு என்னன்னு தெரியுமான்னு கேட்குது. இந்த பையன் சொல்கிறான், தெரியாது, எனக்கு நாற்பத்தி ரெண்டு, உன் வயசு பதினாலு. ஆனால் பையனை பார்த்தா பதினாலு மேலே இல்லைன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. சரி, என்கிட்ட உறவு வச்சுக்கிற போகிற, பணம் கொடுக்க போகிற, வாங்கிக்கிருவேன், இந்த உறவு நீடிக்காது, அதுவும் எனக்கு தெரியும். ஒரே ஒரு காரியம் தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது, எனக்கு ஏதாவது நோய் இருந்ததுன்னா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குது அந்த அம்மா. அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நான் வந்து நிரோத் வச்சிருக்கேன், எஃப்எல் வச்சிருக்கேன்னு சொல்கிறேன். அதையும் தாண்டி நோய் வரலாம்ல உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க அந்த அம்மா. என்ன படிச்சாம்மா, என்ன நோய் வரலாம்? உதட்டு மூலமாக நான் கிஸ் பண்ண மாட்டேன், உடம்பு மூலமாக தொடமாட்டேன், அது எப்படி இருக்க முடியும்? இப்படி பேசி பேசி மெல்ல அந்த அம்மா அந்த பையனை என்னமோ தெரியல ஒரு ஈர்ப்பு. தம்பி, எனக்கு நீ மகன் மாதிரி, பணத்துக்காக மாத்திரமில்லை நான் வாழ்கிறேன், நீ இந்த வயசுல என்கிட்ட வந்து இதை நீ படிச்சுக்கிட்டு இது தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு இதுவே ஒரு ஒரு பழக்கமாய் மாறி போனால் வாழ்க்கை கெட்டு போயிடும், நீ வாழ வேண்டியவன், நான் வாழ்ந்து முடிஞ்சவ, போக வேண்டியவன், நான் என்னைக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள்லாம் சொல்லி அவனுக்கு காஃபி டீ கொடுத்து ஈவினிங் டின்னர்லாம் கொடுத்து மகன் மாதிரி தலையெல்லாம் தடவி விட்டு எல்லாம் சொன்ன உடனே அவனுக்கு என்னமோ தெரியல, ஆனால் மனுஷனுக்கு மாற்றம் என்ன வரலாம் இல்லையா? உடனே காலை தொட்டு கும்பிட்டான், பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்தான். அம்மா இதான் லாஸ்ட்டு, இனிமேல் விலை மாதர்களிடமோ இது மாதிரி தவறான வழிக்கு போக மாட்டேன் சத்தியம் பண்ணுறேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பையன் பணத்தை கொடுக்குறான். இந்த அம்மா வாங்கலை, பணத்தை வாங்க மாட்டேங்கிறான். இது பெரிய பிடிவாதம் கொடுத்து பணம் திருப்பி கொடுத்துட்றாங்க. அந்த பையன் போயிடுறான். இது நடந்து முடிஞ்ச கதை, நல்லா ஞாபகம். இது நடந்து முடிஞ்சு போச்சு. இந்த பையன் போயிடுறான். இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம், ஐயோ ஒரு பையனை நம்ம காப்பாற்றிட்டோமே. பாருங்க, இங்கே தான் எனக்கு அவளை பற்றி மிக உயர்வான எண்ணம் வந்தது. ரொம்ப பயங்கரமான, அதாவது ஆழ்ந்த தாக்கம் என்னன்னா, பணம் கிடைச்சா போதும் அப்படின்ற இந்த உலகத்துல ஒரு தாயின்ற பாவனையில ஒரு பையனை காப்பாற்றணுன்ற எண்ணத்துல வரும்போது இயற்கை கூட உதவி பண்ணுமா, அப்படிதான் நடந்தது போல் இருக்குது. அந்த பையன் போயிட்டான். இந்த அம்மா அதை சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நிற்கிது. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டேன். ஏன்னா அந்த அம்மாவை பற்றி நினைக்கும் போது அழுக வருது. இப்படி ஒரு பொண்ணு இருப்பாளா, ஏன் உனக்கு அழுக வருதுமான்னு அந்த அம்மாட்ட கேட்குறேன். எனக்கும் அழுக வருது, அந்த அம்மாவுக்கு அழுக வருது. ஜெயிலில் உட்காந்துருக்கோம். அந்த அம்மா சொல்லுது, அந்த பையன் போயிட்டாங்க, அந்த பையன் யாருன்னு தெரியாதுங்க. நான் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அந்த பையனை சந்திக்கிறேன். அந்த பையனோட முகம் என்னால் மறக்க முடியாது, என்னையும் அந்த பையன் மறக்கலை அப்படின்னு நிறுத்துது. என்ன விஷயம்னு கேட்டேன். அதை அப்புறம் சொல்கிறேன். அந்த பையன் ஒரு டாக்டராக இருக்காருங்க, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டராக இருக்கிறாரு. அப்போ ரொம்ப சந்தோஷம் இல்லையா? சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறாங்க. ஏம்மா டைம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இல்லை வெளியே வார்டுன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஒன் ஹவர் டைம் இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு, நீங்கள் போகலாம். கதை முடியலை, இப்போ கதையை முடிக்க முடியாது, கதையும் முடியலை, என்ன பண்ணுறது? சரி வணக்கம் சொல்லிட்டு வந்துட்டேங்க. இவ்வளோ நடந்தது. கதை எழுத முடியலை, கதையை நான் பதிவும் பண்ணலை. ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழித்து இடையில I don't know என்ன எத்தனையோ வேறுபா எத்தனையோ நிகழ்வுகள் எல்லாம் போயிடுச்சுன்னா அந்த அம்மா மறந்துட்டேன், அந்த அம்மா என்னை மறந்துட்டேன்னு தெரியல. ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷனில் சந்திக்கிறேன் அந்த அம்மாவை. எப்படி நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், என் நண்பரோட பேசிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு மூணு போலீஸ்காரங்க இருக்காங்க, ஏன்னா அவங்களோட ப்ரோக்ராமுக்காக ஏதோ போய்கிட்டு இருக்கேன். அங்கேருந்து அந்த அம்மா அப்படியே ஓடி வருதுங்க. யார் பார்த்தாலும் ஒரு விலை மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பயங்கரமான லிப்ஸ்டிக்கு, கலர்ஃபுல், யார் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். என்னை பார்த்து ஓடி வந்து அப்படியே அண்ணான்னு கைப்பிடிச்சு கைப்பிடிச்சோன்னே, என்னம்மா ஞாபகம் இருக்கா? எல்லாம் பார்க்குறாங்க. எல்லார்ட்டும் சொல்ல முடியாது, ஜெயிலில் பார்த்தேன் என்ன சந்தி சொல்ல முடியாதுல்ல. அந்த மெல்ல ஒரு நிமிஷம் பேசணுங்கன்னு சொல்லுச்சு. வாமான்னு தனியாக கூப்பிட்டு போகிறேன். அப்படியே நின்று போய் ஒரு மூலையில் நின்று பேசுகிறோம். அந்த அம்மா சொல்லுது, நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக, அதாவது எனக்கு ஒரு அக்கா அல்லது ஒரு அம்மா இருந்தால் எப்படி பேசுவாங்க அது மாதிரி தலையை குனிஞ்சு பதிவாக சொல்லுது, அண்ணா நான் அன்றைக்கி உங்கள்கிட்ட பேசின பின்னால் நம்ம சந்திக்கலை, இடையில ஃபோன்லாம் பண்ணி நீங்கள் எடுக்கலை, என்ன காரணம் தெரியாது, என்னமோ இறை இயற்கையோ இறைவனோ சக்தியோ நம்மளை தி திருப்பி சந்திக்க வச்சுருக்குங்க, எதை காரணம் இல்லாமல் சந்திக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. ஆமாம்மா சொல்லுமா என்னன்னு.
நான் சொன்ன ஒரு கதை சொன்ன ஞாபகம் இருக்கா? அந்த கதை நீங்கள் போட்டீங்க போடலன்னு தெரியாது. அந்த பையன் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் சந்திச்சேங்க. ஏம்மா ஹாஸ்பிட்டலில் போன, உடம்பு சுகம் இல்லையா? ஆமாம், எனக்கு எய்ட்ஸ் வந்துருச்சுங்க. என்னம்மா எய்ட்ஸா? ஆமாம். அந்த நோயை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் அந்த பையனை சந்தித்தேன். எந்த பையன் ஞாபகம் இருக்கா? அன்றைக்கி சொன்னேன் பதினாலு வயசு பையன். அந்த பையன் டாக்டராக இருக்கிறான். என்னை பார்த்த உடனே அம்மா அப்படின்னா எனக்கா அப்படியே உடம்பே சிலிர்த்து அப்படியே கடலுக்குள்ளே முக்குற அந்த ஆனந்த கண்ணீர், கடலில் முங்கிருந்துச்சு அப்படி இருக்கும் அது மாதிரி. ஐயோ அந்த பையனை பார்த்துமே, நீங்கள் டாக்டராக இருக்கீங்க தம்பி? ஆமாம் டாக்டராக இருக்கம்மா. நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னான்னு கேட்கும்போது இந்த விஷயத்தை சொன்ன உடனே, ஐயோ ட்ரீட்மெண்ட் பண்ணலாமே. இல்லைங்க இது முடியாத நிலைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் இதுக்காக மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன், ஆனால் எப்போ வேணாலும் இறந்து போயிடலாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பையன் உடனே கையை பிடிச்சிக்கிட்டு, இல்லைம்மா நீ வாழ வேண்டியம்மா, உடனே எல்லாம் ஹெல்ப் பண்ண சொல்லி கையில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தான் அந்த பையன். வேணாம்னு சொன்னேன், விடவே மாட்டேன்ட்டான். பணத்தை வாங்கிக்கிற சொல்லி வாங்கிட்டு அந்த பையனோட ஞாபகத்தில் ஏதோ பண்ண போகிறேன் வேறு விஷயம் சொல்லுங்கள். இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்விங்க, ஒரே ஒரு வேண்டுகோள். என்னைய நான் ஜெயிலிருந்து வெளியே வர்றதுக்கு பெயில் வாங்குறதுக்கு அட்வொகேட்டு எத்தனையோ உதவி பண்ணீங்க இல்லையா, அதை மறக்க மாட்டேன். ஆனால் மறக்க முடியாத ஒன்று ப இன்னொரு நபர் அந்த பையன். எனக்கு ஒரே ஒரு உறுதி கொடுக்கணும் நீங்கள். என்னன்னு கேட்டேன். எப்படியோ நான் எய்ட்ஸில் இறந்து போயிடுவேன், இறந்து போன பின்னால் என்னை வந்து நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டேன்னு தெரியாது, ஆனால் பார்க்கணும்னு வேண்டுகோள். ஏன்னா யாருமே இல்லை, என்னோட உரிமை கொண்டாடுறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் ஒரு பத்திரிகையாளராக இருந்து என்னை சந்தித்து எனக்கு வேண்டி இவ்வளோ உதவி பண்ண ஒரு அருமையான நண்பர் நீங்கள். உங்களை எப்படி சொல்லணும்னு தெரியாது. அதனால் கடைசி காலகட்டத்தை இருந்து பார்க்கணுங்க. என் மொபைல் நம்பர்லாம் வச்சு வச்சுருக்கேன். எனக்கு உதவியாளராக ஒரு வேலைக்கார பொண்ணு இருக்கிறா, அவர்கிட்டையும் சொல்லியிருக்கேன். இது மாதிரி செத்து போனால் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுன்னு சொல்லியிருக்கேங்க, நீங்கள் வரணும். என்னைய பெண்ணும் பார்க்குறாங்க, இவ்வளவு நெருக்கமாக போய் என்ன பேசுறதுன்னு தெரியாது அவங்களுக்கு யாருக்குமே. அங்கே பார்க்குறவங்கள பார்த்துட்டு இந்த அம்மா அவங்க பார்க்கட்டுங்க, உங்களுக்கு என்ன நம்ம தப்பாக பண்ணுறோம் பேசுவோமேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் நிச்சயமாக அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணுற கைப்பிடிச்சு போயிட்டு வாமா, பணம் ஏதாவது தட்டுமானா ஒன்றும் வேண்டாம், எனக்கு எல்லாம் இருக்குது அப்படின்னு போயிடுறாங்க இந்த அம்மா. நான் நினச்சேன் எத்தனை பேர் சந்திக்கிறோம், எத்தனை பேருக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கோம், இது நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. ஆனால் வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் போகணும்னு தீர்மானம் பண்ணிக்கிட்டு அந்த அம்மாவுக்கு விட சொல்லிட்டு ட்ரெயினில் போகிறேன். ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு இந்த அம்மாவோட ஃபோன் நம்பர்லேருந்து ஃபோன் வருது. உடனே ஃபோன் எடுத்து பேரை சொல்லி, என்னம்மா அண்ணா, நான் டாக்டர் பேசுகிறேங்க. யார் டாக்டரு? பதினாலு வயசு பையன், பல வருஷங்கள் கழிச்சு டாக்டரான பையன், இந்த அம்மா சந்தித்த பையன், எல்லாம் கோஆர்டினேஷன் வந்தது. சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு. உங்கள் பேர்? ஆமாங்க இது என் பேர் அப்படின்னா. என்ன ஆச்சு, அந்த எங்கே இருக்காங்க? அந்த அம்மா இறந்து போட்டாங்க, ரெண்டு நாள் ஆச்சு. நான் உங்களுக்கு தவ சொல்கிறதுக்கு தாமதமாகி போச்சு, மன்னிக்கணும். முதன் முறையாக என்னுடைய உறவினர் இறந்து போனால் எப்படி நான் அழுவனோ அது மாதிரி அழுதேன். இன்றைக்கும் இந்த என்னுடைய மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன் பாதிக்கப்பட்டுன்னா, அந்த தொழில் பண்ணால் கூட தர்மத்தை காப்பாற்றுனதுனால ஒரு பையன் டாக்டர் ஆகியிருக்கான். அது மாத்திரம் இல்லை, ஏதோ தொழில் தர்மம் அவருக்கு வந்திருக்கு, அதையும் சொல்லலை. ஆனால் என்னமோ எனக்கு ஒரு ஈர்ப்பு இது மாதிரி ரொம்ப, அதாவது ஆயிரத்தில் ஒருத்தி அவர் கோடியில் ஒருத்தி தான் இருப்பாங்க அப்படின்றது என்னுடைய உணர்வு. டெல்லியிலிருந்து என்னால் பார்க்க முடியாமல் போச்சு, புதைச்சிருப்பாங்க, எரிச்சிருக்கலாம், தெரியாது, தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அந்த பையனை பார்க்க போனேன், பையனுக்கு நன்றி சொன்னேன். அவன் கையை பிடிச்சி அழுதான், கதை தெரியும்னு சொன்னான். அந்த அம்மாவும் சொன்னதாக சொன்னான். இப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு என்ன சொல்கிறேன்னா, மனித நேயம் இன்னும் சாகவில்லை, இவரோட தான் இருக்குது. இது மாதிரி ஆத்மாக்கள் இருக்க வரைக்கும் நிச்சயமாக மனித நேயம் சாகாதுங்க அப்படின்னு சொல்லி, கதையில் நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது, எதை எடுக்க மாட்டேங்கன்னு தெரியாது, ஒன்று மாத்திரம் எடுத்துக்கிறணும். மனித நேயம் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிரயோகப்படுத்துங்க, உபயோகப்படுத்துங்க, காட்டுங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளவு. அது யாராக இருக்கட்டும், ஒரு மனிதனாக இருக்கட்டும், ஒரு மிருகமாக இருக்கட்டும், ஒரு இலையாக இருக்கட்டும், கொடியாக இருக்கட்டும், நம்முடைய பங்காளிகள் அவங்கெல்லாம் இல்லையாங்க? ஓகேங்க, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.